அவன் வீட்டுக்கு போனப்ப என்ன நான் எவ்வளவு கெவலமா நடத்துனதுக்காகவா அவங்க கணக்குல நம்ம எதிரி அது அப்படியே இருக்கட்டும் பெரியப்பா இப்போ அவங்க நம்ம சொந்தக்காரங்க இது இப்படியும் இருக்கட்டும் பெரியப்பா நீ சொல்றது எதுவுமே விளங்கலையாடா எதிரியை ஏமாத்தும் போது நாம சகுனி மாதிரி இருக்கணும் யுத்தம் செய்யும் போது ஸ்ரீகிருஷ்ணன் மாதிரி பிளான் பண்ணும் பெரியப்பா ஏன் வளர்ப்புல உனக்கு இவ்வளவு மூல எங்க எதுனா வந்துச்சு ஓ வளர்ப்பால வரல பெரியப்பா சேகரோட நட்பால வந்துச்சு எனக்கு இன்னைக்கு இந்த சேகர பாக்கும்போது ஸ்ரீ கிருஷ்ணர சகணிய ஒண்ணா சேர்ந்து போறது வந்த மாதிரி இருக்கு பெரியப்பா இங்க வந்தவங்க உங்களுக்கு தேவையானதை எல்லாம் பண்ணு

மாட்டிக்க போறோனா அதுக்கெல்லாம் கவலை இல்லடா அந்த விபி வெட்டி போட்டுருவான் உன்னையா என்னையா ஏதாவது பண்ணி நீ எஸ்கேப் ஆயிடுவேன் நான் தான் மாட்டிப்பேன் அவன் என்ன மேல அனுப்பாம விட மாட்டான் அப்புறம் அண்ணா அண்ணா நம்ம நினைச்ச மாதிரி நம்ம எங்கேஜ்மெண்ட் நடக்க போது நீ எதுக்கும் கவலைப்படாத யூ ஜஸ்ட் வாட்ச் அண்ட் என்ஜாய் உனக்கு எங்கேஜ்மெண்ட் அண்ணனுக்கு இல்லையா முகூர்த்த அவனது மூணு முடிச்சு என்ன அந்த வீப்பு உயிரோட இருக்கிறதுக்கு அதான் நடக்காது அண்ணா என்னோடது <ifting> <Zukod attun -tata> <härCping noise>

உங்க ரெண்டு பேர் மேரேஜ நான் நடத்தி வைக்கிறேன் பாத்தியாடா அண்ணனோட என்னோட மனச அண்ணா இப்ப சொன்னதை அப்படியே லவர் கிட்ட சொல்றீங்களா ரொம்ப டென்ஷன்ல இருக்கா ப்ளீஸ் அண்ணா இங்க பாருமா நீ எதுக்கும் கவலைப்படாத அவன் குறுக்க வந்தாலும் சரி உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை இந்த அண்ணன் நடத்தி வைக்கிறேன் என்னது நீ நீ பயப்பட உண்ணாக்கு இந்த அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீ எதை பார்த்து பயப்படக்கூடாது தைரியமா இரு கான பயம் அண்ணா थैंक यू हां थैंक्स அண்ணா இப்போ ஹேப்பியா நீ கல்யாணம் பண்ணமாரு எங்க போ ஏ கிருஷ்ணா மூகுந்தா இவனுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க தாய்லா தெய்வம்ன்றது மூராரி ஆ என்ன மேட்டர் என்ன என்ன மேட்டர் அவங்க ரெண்டு பேர் மேட்ரு என்ன அவங்க விஷயம் உங்களுக்கு தெரியுமா என்னடா இப்படி கேட்ட எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு தெரியும் சரி அவங்க சந்திச்ச கோவில்ல ஓ நீ அவங்க வீட்டுல சந்திச்சியா அவங்க என் வீட்லயே வந்து சந்திச்சாங்க தெரியுமா இந்த விஷயத்தை யாருக்கிட்டயோ சொன்னா தலை வெடிச்சு போய் செத்து போயிடுவோம் ஏற்கனவே வெடிச்சு போய் தான் இருக்குது எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு காபி கொண்டு வா நான் உனக்கு காபி எடுத்துட்டு வரணுமா? என்ன பார்த்தா உனக்கு இலக்கர்மா இருக்கா? சூப்ரஜி எம் எல் எல்பி லாயர். ஹியர் ரெஸ்பெக்டட் டேக் ரெஸ்பெக்ட். இப்ப ಸಮಯಕರಣ சொன்னே? யார் யார் சமيل கரெக்ட்? அவன்தானே சமيل கரெக்ட். டேய் டப்பா. இதோ வட்டேன் சார். எதுக்குடா தேவலாத வேலலாம் பாத்துக்கிட்ட இருக்க? கல்யாணத்துக்கு வந்தோமா? வேலை செஞ்சோமா? செஞ்சோமா. நல்லா தின்னோமா తిண்ணோமா. கிளம்பி போடுமா? போடுமா?

ஜோக்கர் வந்துட்டார் அதுக்கு என்ன இப்போ அப்படினா கல்யாணம் பண்ண மாத்தணும் நோ முடியாதா அப்படினா பையனை மாத்திருங்க டேய் கல்யாண பையனை மாத்த முடியலனா பையன் பேரையாவது மாத்துங்களே என்னது பேரை மாத்தறதா சாவடிச்சுடுவோம் உன்னை கல்யாண பையன் பேரை மாத்தலனா பையன் பரலோகம் போய் சேந்துடுவான் ஓய் பேரை மாத்தனா நீ பரலோகம் போய் சேந்துடுவடா நீங்க போங்காட்டான்றீங்க என்ன மிடில் ஆச்சு நீங்க உட்காருங்க நான் எடுத்து சொல்றேன் அண்ணா நமக்கு கல்யாணம் தான் முக்கியமே தவிர பத்திரிக்கையில எந்த பேர் இருந்தா என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க யோ மஞ்ச சூப்பர் பேரு அதை விட சூப்பர் முகூர்த்தமா ஃபிக்ஸ் பண்ண அண்ணா நீ ஏதோ பிளான் பண்ற ஆனா அது என்னன்னு தான் தெரியல ஆக்சுவலி என்னென்ன பண்ண போற என்னது சந்திரசேகரா சூப்பர் பேர்ரா சுவாமி சந்திரசேகர் வெட்ஸ் நந்தினி எப்படி இருக்கே சூப்பரா இருக்குப்பா இந்த பேர் இருக்கிற யாரும் பிரிக்கவே முடியாது டீல் ஜோன் வெச்சீங்க அண்ணா நீ லவ்வர் ஆவா ஃப்ளவர் நடுவுல அந்த சந்திரசேகர் யாரனே லவ்வர் சந்திரு லாயர் சேகர் இப்ப புரிஞ்சுதா சந்திரசேகர் அது நான் திருவளச்செல்வன் சந்திரசேகருக்கும் திருவளச்செல்வி குணவதி நந்தினிக்கும் வருகிற பங்குனி மாதம் பதினாறாம் தேதி பெரியவர்களால் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது தெய்வங்களே முன்னாடி நடத்தி வைக்க அந்த பொண்ணு மாப்பிள்ள எவ்வளவு கொடுத்து வச்சோம் அவர் ஒரு தடவை பாக்கணும் சாமி இப்பவே நீ நிறைய பாத்துட்ட ம் முகurte அழிடியாச்சே தாம்பூலத்தை மாத்திக்கோங்க ரெடி ரெடி ஹலோ தாம்பூல தட்ட ஜோடியா தான் வாங்கி ஜோடியா தான் வாங்குமா டாக்டர் வாயா ஜோடியா வாங்கி ஜோடின்னா காலையங்காலிய சேர்றது இல்ல உங்க ഭാര്യனால கூப்பிடுங்க இவ்வளவு காலை எப்படியா இருப்பா எப்பவோ அவ போய் சேர்ந்துட்டா ஐ அம் எக்ஸ்ட்ரீம்லி சாரிங்க தாம்பூல தட்ட தம்பதியர் தான் வாங்கணும் யோ ரம்மி ஆகிரே இங்க வெறும் வேட்டி மட்டும் தான் எல்லாம் கடையா இருக்கு எல்லாம் தங்கியே என்ன சுவாமி இது ஏதாவது பண்ணி நிச்சயதர்த்தத்தை முடிங்க டோன்ட் इरिटेट மீ

முருங்கக்காய் சரியா வேகலன்னு கோச்சு வந்து பொண்டாட்டி பண்ணிக்கல விட்டுட்டு வந்துட்டியே யூஸ்லெஸ் ஃபெல்லோ ஓ யார் சோ அப்படி என்ன கேள்வி மாமா இது எங்க அம்மா எங்க அப்பா உங்க தங்கச்சி உங்க மாமா என்னடா சொந்த தங்கச்சியவே தெரியாம இருக்கா அது பெரிய மாமா செத்து போனதுல இருந்து இந்த சின்ன மாமாக்கு சிறுமுல வேலை செய்ய மாட்டேங்குது எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னே விளக்கல இந்த அம்மாவும் அப்பாவும் அந்த சீதைய மனமுடிக்க போற ராமனோட மோமியும் டேடியும் இப்பதான் எனக்கு எல்லாமே க்ளீன் அ தெறையதே. பாரு சூப்பரா ஒரு ஆக்டிங் பண்ற. மாமா இது வாடா வாடா நாள் அண்ணன் கல்யாணம் நடக்க போது. அதை முடிச்சதும் நான் வரேன் நீங்க போங்க. ஆமா ஆமா வாங்க வாங்கட மாமா. அம்மா அப்பானா நான் எனக்கு அம்மா அப்பா மாதிரிதானே என் தரப்புல தாம்பளத்தை அவங்களே வாங்கிக்க சொல்லு சரிதானா? சூப்பர் டர்னிங் பாயிண்ட். வாங்க காட்சை மாத்தி

கிரேஸார்ட்லேட்ட போடுறா பாக்கெட்ல துண்டு வச்சிருக்கேன்டா எவ்வளவு வச்சிருக்கே 5000 ரூபாய் 4000 தான் சொன்னேன் பரவாயில்லைடா சாப்பிடு சரி அடிக்கடி இந்த மாதிரி கூவுடு வச்சிருக்கேன் கனமடா போர்ட்டல் வா விகிரங்கோ நான் புள்ள மாவு போடுறா பாருங்கடா